கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களை திருப்பி அனுப்பியது குறித்து மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. கோவையில் சராசரியாக மணிக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வாகனங்களில் பயணப்படும் நிலையில் மெட்ரோவின் சராசரி வேகம் மணிக்கு முப்பத்து நான்கு கிலோமீட்டர் மட்டுமே உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலையில் வாகனங்களின் சராசரி வேகம் மெட்ரோ ரயிலின் வேகத்திற்கு கிட்டத்தட்ட சரிசமமாக இருப்பதாகவும், கார், பேருந்து, இருசக்கர வாகனத்திற்கு பதில் மெட்ரோ ரயிலில் பயணித்தால் பயணியால் மூன்று நிமிடங்கள் வரையே சேமிக்க முடியும் சூழல் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் குறைந்த நேர சேமிப்பு காரணமாக பயணிகள் மெட்ரோவை நாட வாய்ப்பில்லை எனவும், கோவையில் முப்பத்து நான்கு கிலோமீட்டர் தூர மெட்ரோ சேவையில் தினசரி ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம் பயணங்கள் மேற்கொள்ள முடியும் என திட்டமிடப்பட்டிருப்பதால் மெட்ரோ திட்டம் கோவையில் கொண்டு வரப்பட்டால் எதிர்பார்த்த அளவிற்கு பயணிகள் அதனை நாட மாட்டார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி இரண்டு மீட்டர் அகலத்திற்கு மெட்ரோ ரயில் நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் அவ்வாறு திட்டத்தை முன்னெடுத்தால் பல கட்டிடங்கள் இடிக்க நேரிடும் என்றும், இருபது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை உள்ள நகரங்களில் மெட்ரோ திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது கொள்கை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கீட்டின்படி மதுரை மக்கள் தொகை பதினைந்து லட்சமாக உள்ளதால் அங்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த இயலாது என்று குறிப்பிட்டு திருப்பி அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு தெரிவித்துள்ள விளக்கங்களின் அடிப்படையில் மாற்றங்கள் செய்து விரைவில் புதிய அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்க மெட்ரோ ரயில் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி கோவை, ஈரோடு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி கோவையில் அமைக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவை திறந்து வைக்கும் முதலமைச்சர் அதன் பின்னர் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பங்கேற்கிறார். அன்றைய தினம் மாலை ஈரோடு செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மறுநாள் காலை ஓடாநிலை பகுதியில் சென்னையில் கிண்டியில் உள்ளது போன்று பீடத்துடன் அமைக்கப்பட உள்ள தீரன் சின்னமலை சிலைக்கு அடிக்கல் நாட்டுகிறார்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.